வணக்கம் நண்பர்களே. ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் திட்டம். நிறைய தேர்தல் வியூகங்கள் வகுத்திருக்கிறாரு. அவருக்கு முந்தைய தலைவர்கள் நிறைய தேர்தல் வியூகங்களை வகுத்து தேர்தலை எப்படி வெற்றி பெறணும்னு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அவருக்கு இல்லாத தலைமை இல்லை, அவருக்கு இல்லாத தலைமுறை இல்லை. ஆனால் எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு என்பது மிக மிக சவாலாக இருக்கிறது. யாரால? எதிர்கட்சினாலையா? சீமானாலையா? விஜய்னாலையா? நடிகர் விஜய் கட்சினாலையா? சொந்த கட்சி அமைப்புகளால். பொதுவாக இந்த மாதிரி கட்சி உள்கட்சி பஞ்சாயத்துகள்லாம் எல்லா கட்சியிலையுமே இருக்கும். அதை சமாளிக்கிறதுக்கு திமுகவில் பொறுப்பாளர்கள், தனி தனி நியமன செயலாளர்கள்னு நிறைய அமைப்புகள்லாம் வச்சுருப்பாங்க. அவங்க இந்த பஞ்சாயத்துகள்லாம் பார்த்து சரி பண்ணிக்குவாங்க. ஏன்னா தமிழ்நாடுங்கிறது ஒரு பெரிய ஒரு உள்க உள்கட்டமைப்பு கொண்ட ஒரு மாநிலம். இதில் நிறைய மாவட்டங்கள், இதில் மாவட்டத்துக்கு உள்ள ஒன்றியங்கள்னு இருக்கிறதுனால நிறைய பிரச்சனை வரத்தான் செய்யும். குறிப்பாக உள்ளாட்சி அமைப்புகள், மாநகராட்சி, நகராட்சி, ஒன்றியம், சேர்மன், ஒன்றிய சேர்மன், பஞ்சாயத்து போர்டு தலைவர், இப்படின்னு இந்த பதவியில் இருக்கு பார்த்தீங்களா, உள்ளாட்சி அமைப்புகள் இருக்க தலைவர்கள், இவங்க தான் இப்போ பிரச்சனை பண்ணுறாங்க. ஏன் பிரச்சனை பண்ணுறாங்க? ஒழுங்காக எங்களுக்கு பணிகளை ஒதுக்குறது இல்லை அமைச்சர், அந்த துறை சார்ந்த அமைச்சர் எங் நம்ம கட்சிக்காரங்களுக்கு வேலையை கொடுக்கறது இல்லை. நாங்கள் எப்படி இந்த உள்ளாட்சி அமைப்புகளில் நாங்கள் எப்படி ஒரு பதவியில் இருந்து நாங்கள் சமாளிக்கிறது? கேட்குறதுக்கு பதில் சொல்ல முடியல. ஏன்னா ஓட்டு கேட்கும்போது பணம் வாங்கியிருப்பாங்க அல்லது வாக்குறுதி கொடுத்துருப்பாங்க, இதெல்லாம் நிறைவேற்றணுமே அப்படின்னு. அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் திமுகவிற்கு தோல்வியை தருவதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. நிறைய காரணங்களை இங்கே படிக்கிட்டே போகலாம். உண்மையாகவும் களத்தில் நிஜமாக இருக்கிறது. நாம் ஏதோ கற்பனை தோற்றங்களெல்லாம் கொடுக்கல. உண்மையான அந்த காரணங்கள் திமுகவை மெல்ல அரிக்க தொடங்கி இருக்கிறது. ஒவ்வொரு கட்சியிலுமே இருக்குது. ஒவ்வொரு கட்சியும் இதை பற்றி நம்ம தொடர்ந்து நம்ம பதிவுகள் போடுவோம். இடையிலே சொல்லிடுறேன், நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பண்ணி பதிவு பண்ணால் தான் வீடியோக்கள் வந்து சேரும். ஒரு குறிப்பிட்ட கட்சி கட்சியை சார்ந்தவங்க அல்லது ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்த தலைவர்கள் தங்களுடைய தேர்தல் வியூகங்களில் என்னென்ன தவறுகள் செய்கிறாங்க, அப்போ யாருக்கு வெற்றி வாய்ப்பு இறுதியாக நமக்கு, அதாவது வெற்றி வாய்ப்பு அதிகம் கிடைக்கக்கூடியது இறுதி பகுதியில் அப்படின்னு ஒரு கணக்கை நம்ம எடுத்துட முடியும். தொடர்ந்து நீங்கள் சேனல் பார்த்தீங்கன்னா அந்த கணிப்பு உங்களுக்கே வந்துடும். அப்போ யாருக்கு வாக்களிக்கலான்ற ஒரு தெளிவு வந்துடும். யாரை நாம் உண்மையிலேயே அறிந்து கொள்ள முடியும் என்ற தெளிவும் வரும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.